தேவன் குமாரனை அனுப்பும் போது எப்படி அனுப்பினார்? பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவம் போக்கும் பலியாகவும் அனுப்பி பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அல்லேலூயா. இப்ப பாவம் என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க? பாவம் இயேசுவோடு போயிடுச்சு. அவர் கல்வாரி சிலுவையில மரிக்கும் போது என்னுடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அதனால மேகமே இல்ல. இப்ப என்ன இருக்கு? நேரா சூரிய வெளிச்சம் பூமிக்கு வந்துருச்சு. சூரியன் எப்படி வெளிச்சத்தை பூமிக்கு காண்பிக்கிறதோ கொடுக்கிறதோ அதுபோல தேவன் தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்காமல் அதை தெரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. முகத்தை அவர் என்ன செய்யறது இல்ல, மறைக்கிறது இல்ல. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை நான் அற்பமாக எண்ணாமலும் அருவருக்காமலும் இருந்து, அந்த உபத்திரவப்பட்ட மனுஷன் யாரு? யாரு? உங்களுக்காக எனக்காக கல்வாரியில் நிர்வாணமாய் தொங்கினவர். அவர்தான் உபத்திரவப்பட்டவர். இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே அவர் என்ன ஆக்கினார்? பூரணமாக்கினார். உங்களுக்காக எனக்காக அவர் உபத்திரவங்களை சகித்து கொண்டார். பிதாவானவர் இயேசுவை பார்க்கும்போது இயேசுவுக்குள்ள உங்களையும் என்னையும் பார்க்கிறார். அல்லேலூயா. இயேசு போய் பிதா கிட்ட நின்னார்னா நாமும் என்ன செய்யறோம்? பிதா கிட்ட போய் நிக்கிறோம். நாம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம், கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். நம்மை பார்க்கிற பிதா யாரை பார்க்கிறார்? இயேசுவை பார்க்கிறார். இயேசுவை பார்க்கிற பிதா யாரை பார்க்கிறார்? நம்மை பார்க்கிறார். கிறிஸ்துவும் நாமும் ஒன்றாயிருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார்ல, என்னை கண்டவன், இப்ப நாம சொல்லணும், என்னை கண்டவன் கிறிஸ்துவை கண்டான். பிதா இல்ல, அங்க போயிடக்கூடாது. என்னை கண்டவன் கிறிஸ்துவை காண்கிறான். நம்ம சொல்லணும், கிறிஸ்துவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம். என்னை விட்டு கிறிஸ்துவ ஒரு நாளும் பிரிக்க முடியாது. கிறிஸ்துவை விட்டு ஒரு நாளும் என்னை பிரிக்க முடியாது. நாங்கள் இருவரும் ஒருவராயிருக்கிறோம். அவர் பேச நினைக்கிறதெல்லாம் நான் பேசுறேன். அவர் போ சொல்ற பாதையிலெல்லாம் நான் போறேன். அவர் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். நான் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கிறார். வாழ்வது நான் அல்ல, பேசுவது நான் அல்ல. யார் தான் பேசுறது? இயேசு தான் பேசுறார். அல்லேலூயா.